இன்பமே நல்கும் திருவருட்கருணை. சங்ககால மக்கள் இயற்கையோடு இயைந்து நின்று வாழ்ந்தவர்கள். விலங்குகளின் வாழ்க்கை முறைகளை உற்று நோக்கியவர்கள். அவற்றின் மூலம் இயற்கை உண்மைகள் பலவற்றை உணர்ந்தவர்கள். தங்களுடைய இலக்கியங்கள் வாயிலாக அவ்வுண்மைகளை உலகுக்கு உணர்த்தியவர்கள். விலங்குகளின் வாழ்க்கை முறைகளை மனிதர்களின் வாழ்க்கை முறைகளுடன் ஒப்பிட்டு காட்டி அறிந்து கொள்ள வேண்டிய பல அரிய உண்மைகளை உணர்த்தியவர்கள். உதாரணத்திற்கு நற்றிணை பாடல் ஒன்றை காண்போம். மரங்கள் அடர்ந்த மலைப்பகுதி, சிங்கம் முதலிய காட்டு விலங்குகள் நிரம்ப காணப்படும் இடம். அங்கு ஒரு வேங்கை மரம். அதன் கீழே விலங்குகள் ஓய்வெடுப்பதற்கேற்ற நல்ல நிழல். சில நாட்களுக்கு முன் கன்று ஈன்ற பசு ஒன்று அங்கு வருகிறது. அதன் கொம்புகள் வளைந்து காணப்படுகின்றன. பார்ப்பதற்கு சற்று அச்சம் தரும் தோற்றமுடையதாக இருக்கிறது. காட்டில் வயிறார மேய்ந்து விட்டு வந்திருக்கிறது என்பதை பார்த்த உடனே தெரிந்து கொள்ள முடிகிறது. அதன் மடியில் பால் நிறைந்து சுரந்து நிற்கிறது. அது தன்னுடைய கன்றுக்கு மட்டுமின்றி பல கன்றுகளுக்கு பால் தரக்கூடிய அளவுக்கு பால் சுரந்த மடியை உடையதாக இருக்கிறது. அந்த பசு மேய்ந்து விட்டு வந்த களைப்பால் அங்கிருந்த வேங்கை மர நிழலில் படுத்து உறங்கத் தொடங்குகிறது. இச்சமயத்திலே அங்கு ஒரு பெண் குரங்கு வருகிறது. பெண் குரங்குக்கு மந்தி என்று பெயர். அம்மந்தியானது மர நிழலில் உறங்கிக் கொண்டிருக்கும் இக்காட்டு பசுவை பார்க்கிறது. மரங்களில் அங்குமிங்கும் தாவியவாறு ஒலி எழுப்பி ஆரவாரம் செய்து கொண்டிருக்கும் தன் கூட்டத்தையும் பார்க்கிறது. தன் கூட்டத்தாரின் ஒலியால் இப்பசுவின் உறக்கத்திற்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்று நினைத்து தன் கூட்டத்தை நோக்கி சைகை காட்டி அமைதியாக இருக்குமாறு செய்கிறது. பிறகு தானே இரை தேடி உண்பதற்கு கற்றுக்கொள்ளாத தன்னுடைய சிறு குட்டியை தூக்கி கொண்டு அக்காட்டு பசு அருகே செல்கிறது. பசுவின் மடியை அழுத்தி சுரந்து நிற்கும் பாலை தன் குட்டியின் கைகளை குவியச் செய்து அதில் கறக்கிறது தாய் குரங்கு. அப்பாலை உண்டு குட்டி பசியாறுகிறது. இக்காட்சியை பொதும்பில் கிழார் என்னும் சங்க புலவர் நற்றிணை 57வது பாடலில் ஓவியம் போல தீட்டி காட்டுகிறார். கவிஞர் வருணிக்கும் இக்காட்சியை சிந்தித்து பார்க்கும் போது எத்தகைய அரிய உண்மைகளை தெரிந்து கொள்ள முடிகிறது பாருங்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. சிங்கம் முதலிய காட்டு விலங்குகள் அதிகமாக வசிக்கும் இடத்தில் ஒரு கன்று ஈன்ற பசு அமைதியாக உறங்கி ஓய்வெடுக்க முடிகிறது என்பதை பார்க்கிறோம். இது கன்றினை ஈன்ற அணிமையுடைய விலங்குகளுக்கு அவை தீமை செய்வதில்லை என்பதை உணர்த்துகிறது.
காட்டு பசுவின் தூக்கத்திற்கு தன் கூட்டத்தாரின் இரைச்சல் இடையூறு ஏற்படுத்திவிடக் கூடாது என்று ஒரு குரங்கு நினைக்கிறது. அதற்காக தன் சைகையின் மூலம் கூட்டத்தாரின் ஆரவாரத்தை கட்டுப்படுத்துகிறது. இது மற்ற உயிர்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது என நினைக்கும் குரங்கின் உளப்பாங்கை உணர்த்துகிறது. ஒரு குரங்கு ஒலி ஆரவாரத்தை நிறுத்துமாறு செய்கை காட்டியவுடன் அனைத்து குரங்குகளும் ஆரவாரத்தை நிறுத்திவிடுகின்றன. இச்செய்கை குரங்கு கூட்டத்தாரின் ஒற்றுமை மனப்பான்மையை உணர்த்துகிறது. ஒரு பசுவின் மடியில் உபரியாக சுரக்கும் பாலை தன் குட்டிக்காக கறக்கும் போது கூட அப்பசுவின் உறக்கத்திற்கும் ஓய்விற்கும் இடையூறு செய்யக்கூடாது என்பதில் குரங்கு கவனமாக செயல்படுகிறது. இது குரங்கின் ஆன்மநேயத்தை உணர்த்துகிறது. இவ்வாறு பல வாழ்வியல் பண்புகளை நற்றிணை 57வது பாடலில் தடங்கோட்டு ஆமான் மடங்கள் மானிறை குன்ற வேங்கை கன்றொடு வதிந்தன துஞ்சுபதம் பெற்ற துய்த்தலை மந்தி கல்லின் சுற்றம் கைகவியா குறுகி வீங்கு சுரை ஞெமுங்க வாங்கி தீம்பாள் கல்லா வன் பரள் கை நிறை பிழியும் மாமலை நாட என்ற காட்சியின் மூலம் பதிவு செய்திருக்கிறார் பொதும்பில் கிழார். மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம்.